கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாட்கள் தேவனை தேடுகிற நாட்கள், தேவனை தேடுகிற காலம். நீங்கள் எல்லாரும் ஜெபிக்க துவங்கி விட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த செய்தியை ஒவ்வொரு நாளும் குறைந்த பட்சம் பதினைந்தாயிரம் பேர் பார்க்கிறீர்கள். என்னுடைய ஆசை, இன்னும் அதிகமான மக்கள் இந்த செய்தியை கேட்டு ஆண்டவருக்குள் பலப்பட வேண்டும் என்று. நீங்கள் இந்த ஒரு நாளில் ஒரு நபருக்கு பேசி இந்த செய்தியை உனக்கு அனுப்புகிறேன் கேள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய் என்று சொல்லுவீர்கள் என்றால் பதினைந்தாயிரம் பேராய் பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் முப்பதாயிரம் பேராய் மாற வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் இந்த ஒரு காரியத்தை ஏன் இன்றைக்கு முயற்சிக்க கூடாது? இந்த ஒரு காரியத்தை இன்றைக்கு முயற்சித்து இன்னும் அதிகமான மக்கள் கர்த்தருடைய அன்பை அறிந்து கொள்ள நாம் ஒரு முயற்சி எடுக்கலாமே. இது உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். இந்த நிகழ்ச்சியை பிறருக்கு அனுப்புங்கள். அவர்களை இதை பார்க்கும்படி சொல்லுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். சரி, ஜெபம் வாழ்க்கையிலே எப்படி மாற்றங்களை கொண்டு வருகிறது என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு தேவ மனுஷன் இருந்தார். அவர் சிறையிருப்பின் தேசத்தில் இருந்தார். அவருடைய நம்பிக்கைகளெல்லாம் அழிந்து போய் கிடந்த ஒரு நேரத்திலே அவருக்கு மனதில் ஒரு நம்பிக்கை வந்து, நான் ஆண்டவரிடத்தில் ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காய் ஜெபிக்க போகிறேன், ஆண்டவர் எனக்கு பதில் தர வேண்டும் என்று கர்த்தரை நோக்கி ஜெபித்தார். அவருக்கு ஆண்டவர் எப்படி பதில் கொடுத்தார் என்று ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். நெகேமியாவின் புத்தகம் ஒன்று பதினொன்று. ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. இன்றைக்கும் உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் என்று பிரார்த்தித்தேன். நான் ராஜாவுக்கு பான பாத்திரக்காரனாய் இருந்தேன். ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் நெகேமியா ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காய் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய அடியானுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணி இந்த ராஜாவுக்கு முன்பதாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் என்று பிரார்த்தனை செய்கிறார். பதில் எப்படி வருகிறது? இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ கேட்கிற காரியம் என்ன என்றார். அப்பொழுது நான் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி. ராஜாவின் கண்களில் தயை கிடைக்க வேண்டும் என்று நெகேமியா ஜெபிக்கிறார். ராஜாவை அவனை பார்த்து கேட்கிறார், நீ கேட்கிற காரியம் என்ன என்று. நெகேமியாவின் மேல் தேவனுடைய தயவுள்ள கரம் இருந்ததினால் அவர் கேட்டதை ராஜா அவருக்கு அருளி செய்தார் என்று வாசிக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய தயவுள்ள கரம் யார் மேல் இருக்கும்? ஜெபிக்கிற தேவ மனுஷன் மேல் இருக்கும், ஜெபிக்கிற தேவ மனுஷியின் மேல் இருக்கும்.
உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய தயவு விளங்க வேண்டும் என்றால் நீங்கள் இரவும் பகலும் தேவனை நோக்கி கூப்பிடுகிற ஒரு ஜெப வீரனாய், உங்கள் தேவைகளுக்காக மாத்திரம் அல்ல, தேவன் உங்களிடத்தில் எதையெல்லாம் எதிர்பார்க்கிறாரோ அவைகளுக்காக ஒரு ஜெபிக்கிற ஒரு நபராய் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் உங்கள் காரியங்கள் கைகூடி வர பண்ணுவார். ராஜா அவர் கேட்டதை கொடுக்கிறார். நெகேமியா கடந்து செல்லுகிறார், அலங்கத்தை கட்டுகிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட்டது. உங்கள் வாழ்க்கை கட்டப்படும், உங்கள் ஜெபங்களுக்கு பதில் வரும். ஜெபிக்க துவங்குங்கள். கர்த்தருடைய தயவுள்ள கரம் உங்கள் மேல் தங்கியிருக்கும். பரிசுத்தமுள்ள தேவனே, உன்னதமான ஆண்டவரே, எங்கள் ஜெபங்களுக்கு நீர் பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிறதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரப்பா. நெகேமியாவின் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் பதிலை கொடுத்தீர். ராஜாவுடைய கண்களிலே தயை கிடைக்க பண்ணினீர் ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு உயர் அதிகாரிகளின் கண்களிலே, மேன்மக்களின் கண்களிலே எங்கிருந்து சகாயம் வர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த இடத்திலிருந்து ஆண்டவரே சகாயம் வரும்படி இவர்கள் ஜெபங்களுக்கு நீங்க பதில் தாங்க ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணும் என்று ஜெபித்தாரே, அன்றைக்கே காரியத்தை கைகூடி வர பண்ணினீரே. அதே போல உங்க பிள்ளைகளுக்கும் செய்யுங்கப்பா. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். ராஜாதி ராஜா ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். ஜெபிக்க துவங்குங்கள், ஜெபத்தை நிறுத்தாதிருங்கள். கர்த்தர் கிரியை செய்கிற காலம் இது. இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.